பூவுக்குள்ளே பிறந்ததால் வாசங்களால் பேசுகிறார், வெண்ணிலவில் வளர்ந்ததால் வெளிச்சம் கோடி வீசுகிறார். மங்கையின் கன்னத்தில் மஞ்சளின் வண்ணங்கள் வந்ததும் எப்படியோ, மாலையின் வெயிலும் காலையின் வெயிலும் சேர்ந்ததால் இப்படியோ. அடி பூமியே நூலகம் பூக்களே புத்தகம் என்று நான் வாழ்ந்து வந்தேன். இன்று பெண்களே நூலகம் கண்களே புத்தகம் உன்னிடம் கண்டு கொண்டேன்.
நீங்க உண்மையுமே மனுஷங்க தானா?
இதுல என்ன டவுட் உங்களுக்கு?
நான் என் ரெண்டு கண்ணால பார்த்தேன் உங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆனது.
ஓகே, இறந்ததை பாத்தீங்களா?
ஆமாங்க, நான் பார்த்தேங்க, கார் ஃபுல்லா கீழே விழுந்துருச்சு. அப்புறம் எப்படி நீங்க உயிரோட இருப்பீங்க?
ஓஹோ, உயிரோட வந்தாலும் ஒத்துக்க மாட்டீங்க.
ஆ, ஒத்துக்கவே மாட்டேன். நீங்க கண்டிப்பா ஆவிதான்.
ஓஹோ, ஆவியா?
ஆமாமா, நீங்க ஆவிதான். என் ரெண்டு கண்ணால பார்த்தேன். எப்படி நீங்க வருவீங்க? இந்த குடும்பத்துல ஆவியா வந்து தானே நீங்க சேர்ந்திருக்கீங்க.
ஆமாங்க, எப்படி கண்டுபிடிச்சீங்க?
ஏன்னா என் மூளையை போட்டு நான் யோசிச்சேன்.
இவனுக்கு எப்ப மூளை இருந்துச்சுன்னு கேளு. அது இருந்தா அவன் இப்படி வந்து பேச போறான்?
என்ன நீங்களே பேசிட்டு இருக்கீங்க? அதானே உண்மை. நீங்க ஆவி தானே, பொய் சொல்லாதீங்க. ஐஷு கிட்ட கேட்டேன், ஐஷு உங்ககிட்ட கேட்க சொன்னான். எனக்கு நல்லாவே தெரியும், கண்டிப்பா நீங்க ஆவிதான்.
ஆமாமா, நாங்க ஆவிதான். இங்க இருக்க யாரும் கண்டுபிடிக்கல. பிரில்லியன்ட் நீங்க. நீங்க மட்டும் தான் பாருங்களே கண்டுபிடிச்சிட்டீங்க.
ஆமா, எல்லாத்துக்கணுக்கும் எப்படி தெரியுறீங்க?
ஐயோ, எங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க கண்ணுல மட்டும் தான் நாங்க தெரிவோம்.
எனக்கு தான் உங்களை தெரியவே தெரியாது. அப்படி எப்படி என் கண்ணு தெரியுறீங்க?
அது ஒண்ணும் இல்ல, உங்களை பார்த்தா ரொம்ப நல்லவர் மாதிரி தெரியுதா, அதுக்காக தான் நாங்க ரெண்டு பேரும் உங்க கண்ணுக்கு தெரியுறோம்.
Thank you thank you. பாராட்டெல்லாம் வேணாம்.
நம்ம கழுவி ஊத்திட்டு இருக்கோனே தெரியாம பாராட்டான். அறிவு இருக்காடி, ஆவியா யார் கண்ணுக்காவது தெரியுமா? சுபா கடவுளே, இவனை யார் முதல்ல இங்க கூட்டிட்டு வந்தது? இந்த ஐஷோ இதுல நம்ம கிட்ட வேற கேட்க சொல்லியிருக்கா. அவன் நல்ல ஐடியா தான் கொடுத்திருக்கா. இவனுக்கு இருக்கு இன்னைக்கு. நம்மளையா ஆவிங்கிற அவன் ஆவியாக்க விடாம போறது இல்ல. கரெக்ட் கரெக்ட், அவன் ஆவியை இன்னைக்கு வெளியில எடுக்கிறோம்.
என்னங்க உங்களுக்குள்ளேயே பேசிட்டு இருக்கீங்க? இந்த விஷயத்த நாங்க வெளியில ஏதாவது சொல்லிடுவோம்னு நினைக்கிறீங்களா?
நீங்க மட்டும் தானே இருக்கீங்க.
அது ஃப்ளோல வந்துருச்சு.
அது ஒண்ணும் இல்ல, நீங்க லூசா இல்ல லூசு மாதிரி நடிக்கிறீங்களான்னு யோசிச்சுட்டு இருந்தோம்.
ஏன் அப்படி கேக்குறீங்க?
இல்ல ஆவிலாம் கரெக்டா சொல்றீங்களே, அதான் கேட்டேன்.
எனக்கு தெரியும் நீங்க உயிரோட இருக்கும் போதுன்னு அவங்க சொல்லும் போதே எனக்கு தெரியும் நீங்க கண்டிப்பா ஆவியா தான் இருப்பீங்கன்னு. எப்படி கண்டுபிடிச்சிட்டேன் பாத்தீங்களா? நானு என்கிட்ட யாராலையும் தப்பிக்க முடியாது.
ம், மெடலே கொடுக்கலாங்க. இந்த சீக்கிரட்டை வெளியில யார்ட்டையும் சொல்லிடாதீங்க, உங்களை பைத்தியம்ன்றவாங்க.
இந்த காலத்துல உண்மையா சொன்னா யாருங்க நம்புறாங்க? நான் எதுக்கு வெளியில போய் சொல்லிட்டு போறேன்? சரி, நீங்க ஆவியாதான் உங்க கண்ணுக்கு தெரியுறீங்களே, இப்பதான் உங்க சந்தோஷமா இருக்காங்க. அம்மா, நீங்க எப்படி பகல்ல உலாவிட்டு இருக்கீங்க?
அதுவா, நீங்க உட்கார்ந்துட்டு இருக்கீங்களா ஒரு கிணத்துல?
ஓ, இது கிணறா? எனக்கு இப்பதான் தெரியும்.
இந்த வீட்ல ஒருத்தவங்க இந்த கிணத்துக்குள்ள விழுந்துதான் இறந்து போனாங்களாம். அவங்கள கூட்டிட்டு போக தான் நாங்க இங்க வந்திருக்கோம்.
என்னது?
ஆமா, நீங்க உட்கார்ந்துட்டு இருக்கீங்க கிணறு தான். ஆமாங்க, அதுக்குள்ளதான் அந்த ஆவி சுத்துதுன்னு கேள்விப்பட்டோம். யாராச்சும் அதுக்கு மேல உட்கார்ந்தா இழுத்துருமா.
ஐயோ, இவ்வளவு நேரம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
பேசிட்டு இருந்தவங்க நீங்க தான் கண்டுபிடிச்சிட்டீங்களே, அதையும் கண்டுபிடிச்சிருவீங்கன்னு நினைச்சேன்.
நீங்க பொய் சொல்லாதீங்க, இந்த கிணத்துக்குள்ள ஆவியா?
நீங்க நம்ப மாட்டீங்க, இப்படிதான் அவங்களும் உட்கார்ந்துட்டு இருந்தாங்களாம். உட்கார்ந்துட்டு இருந்த சைட்ல தொப்புனு கிணத்துக்குள்ள விழுந்துட்டாங்களாம். இவ்வளவு ஸ்ட்ராங்கா மூடி இருக்கு, அது கிணறு மாதிரியே உங்களுக்கு தெரியல பாருங்க. எதனால இப்படி மூடி வச்சிருக்காங்க? ஏன்னா அதுக்குள்ள ஆவி இருக்குங்க.
என்னங்க சொல்றீங்க?
நீங்க உண்மையுமே அதான் உண்மை. ஆவிங்களுக்கு ஆவி யாருன்னு கண்ணுக்கு தெரியாதா?
ஆமால, தெரியல. அம்மா இப்ப நீங்க யார சொன்னீங்க? என்ன நீங்க என்ன சொன்ன மாதிரி இருக்கு? ஆவிங்களுக்கு ஆவி கண்ணுக்கு தெரியும்னு. நான் என்ன ஆவியா நீங்க என் கண்ணுக்கு தெரியறதுக்கு?
இல்லைங்க அப்படி சொல்லல, நீங்க நல்லவங்கள அப்படி சொல்றேன். நல்லவங்க கண்ணுக்கு ஆவி தெரியுங்க.
ஓஹோ அப்படி சொன்னீங்களா? ஒரு நிமிஷத்துல நீங்க என்னதான் சொன்னீங்களோன்னு நினைச்சேன்.
சே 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 அப்படியெல்லாம் இல்ல. நம்ம இவ்வளவு தூரம் சொல்லிக்கிட்டு இருக்கோமே, அந்த கிணத்தை விட்டு எந்திரிக்கிறானா? அந்த கிணத்துக்குள்ள தள்ளி விட்டுறானா இல்லையான்னு பாரு. கொலை கேஸ்ல உள்ளார போயிருவடி. இவன் கூட இருந்தா பைத்தியம் முடிச்சுட்டு போயிருவேன் போல. ஆவி எல்லாத்துக்கணுக்கும் தெரியுமாடி, ஏன்டி இப்படி பண்றான்? இல்ல என் மைண்ட் அறிவு கொழுந்து அப்படின்ட்டு உன் அறிவை தான் பார்த்தனே.
சரி சரி, எனக்கு தான் பேயின்னு தெரிஞ்சிருச்சுல, அப்புறம் என்ன இனிமே நீங்களே எங்க வீட்டுக்கு வந்து பாக்கலாம்.
ஆமாம்மா வந்து பார்க்கலாம். என்ன கவலை, நாங்களே உங்களை வந்து பாக்குறோம். நீங்க எதுக்கு இவ்ளோ கஷ்டப்பட்டு இவ்ளோ தூரம் வந்துட்டு? நாங்க இருக்கும்போது என்ன கவலை?
ஆமா இந்த பேய் ஆவிக்கெல்லாம் கால் இருக்குமா?
என்ன பொறுத்த வரைக்கும் பேய் ஆவிக்கெல்லாம் கால் இருக்குங்க. என்னால பறக்க முடியும் தெரியுமா?
ஏங்க எப்படி காது குத்துறீங்க? விளையாடாதீங்க.
ஏங்க ஆவி நீங்க சொல்லலாம், பறக்க முடியும் நாங்க சொல்ல மாட்டோமா?
எங்க என் ரெண்டு கண்ணால பார்த்தேன், நீங்க உயிரோட இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, அதனாலதான் நான் உங்களை பேய்ங்கிறேன்.
ஆமாம்மா நாங்க பேய் தான். பேய் அப்பப்போ கெட்டப்பெல்லாம் மாத்த தெரியுமா? திடீர்னு கண்ணெல்லாம் மேல போகும், பக்கத்துல இருக்கவங்க யாருன்னு தெரியாமலே கொல்ல ட்ரை பண்ணும்.
அதெல்லாம் ஏன் பண்ணுது?
ஏன்னா அந்த பேய்க்கு விவரம் தெரியாதா?
என்கிட்ட கிளாஸுக்கு விடுங்க, நான் கத்து தரேன்.
என்னென்ன
அடுத்தவங்களை பாதுகாப்பா பாத்துக்கணும்னு.
தாராளமா ஒரு பத்து பதினஞ்சு பேய் வீட்டுல இருக்கு, அனுப்பிச்சு விடுறேன்.
பேய் கூடயே வாழ்ந்துட்டு இருக்க போறீங்க நீங்க.
நீங்களே டியூஷன் எடுக்கும் போது நாங்க பேய் கூட வாழக்கூடாதா? அதெல்லாம் வாழலாங்க, நீங்க கவலைப்படாதீங்க.
அம்மா நீங்க ஏன் இன்னும் பூமியிலேயே சுத்துறீங்க?
எங்களோட ஆசை இன்னும் நிறைவேறல.
என்ன ஆசைன்னு சொல்லுங்க, நான் நிறைவேத்துறேன்.
முதல்ல உங்ககிட்ட இருந்து தப்பிக்கிற ஆசை.
என்னங்க
ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல. அதெல்லாம் நிறைய ஆசைங்க, போக போக சொல்லிக்கலாம் விடுங்க. ஆனா உண்மையாலுமே எங்களுக்கு பறக்க தெரியுங்க, நம்புங்க.
பறக்க தெரியுமா? நம்ப முடியலங்க.
உண்மையாலுமே நீங்க பறப்போம்.
எங்க பேயினா பறக்கணுமா? போங்க, அதான் கால் இருக்குல்ல, நடந்து போயிருவீங்க.
உங்க பின்னாடி பாருங்க, ஏதோ ஒண்ணு இருக்கு பாருங்க, அங்க பாருங்க.
என் கண்ணுக்கு ஒண்ணும் தெரியல, என்ன நம்ம கண்ணுக்கு ஒண்ணுமே தெரியல. அவங்க ஏமாத்துறாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம கிட்ட விளையாடுறதே வேலையை வச்சிருக்காங்க. ஐயோ அழக்கணும். ஏ அருண், காப்பாத்துற என்ன? உனக்கு ஒண்ணு தெரியுமாடா? தெரியாதுடா, பொறுமையா சொல்றேன். அங்க உட்காந்து சௌமியா ஸ்னேகாவோட பேசிட்டு இருந்தேன். நான் டக்குனு இப்படி திரும்பி திரும்புறதுக்குள்ள காணோம்டா. நான் சொன்ன மாதிரியே அவங்க பேய் தான்டா.
ஆமா நாங்க பேய் தான்.
பாரு இப்ப கூட வாய்ஸ் கேக்குது மச்சான். ஆனா அவங்க இங்க இல்ல பாத்தியா?
பைத்தியமா பைத்தியம் ஆயிட்டானா?
அவங்க ரெண்டு பேரும் அப்படி ஆக்கிட்டாங்க.
என்ன உயிரோட இருக்கவங்க கிட்ட பேயின்னு கேட்டா அப்படிதான் பண்ணுவாங்க.
டேய் டேய் மச்சான் பாரு மச்சான், பின்னாடி நின்னுட்டு இருக்காங்க மச்சான்.
விஜய் அவங்க கண்ணுக்கெல்லாம் நாங்க தெரிய மாட்டோம் விஜய்.
டேய் உங்க கண்ணுக்கு அவங்க தெரிய மாட்டாங்களாண்டா? காதுல விழுக்குதாடா அவங்க பேசுறது. எனக்கு அவங்களே கண்ணுக்கு தெரியறாங்களேடா. டேய் டேய் அவங்க உண்மையாலுமே பேய் தான்டா, எனக்கு நல்லாவே தெரியும்டா. அவங்க கூட சொன்னாங்க நான் தான் பேயின்னு சொல்லிட்டு, தெரியுமா? ரெக்கார்ட் பண்ணிருக்கணும்டா, தப்பு பண்ணிட்டேன்.
விஜய் ஆவிங்க தான் போட்டோல தெரியாதே விஜய்.
அட ஆமால. எங்க நீங்க ரெண்டு பேரும் முதல்ல சைலண்டா இருங்க. பேய் கிட்ட எல்லாம் என்னால பேச முடியாது.
ஓகே பேய் கிட்ட தான் பேச மாட்டீங்க, எங்க கிட்ட பேசலாம்ல?
எங்க நீங்க என்ன லூசா? இந்த குடும்பத்துல இருந்தா பேய்னா ஒத்துக்க மாட்டீங்களா?
ஏங்க என்னங்க உங்க குடும்பம் பேச மாட்டீங்களா? என்னங்க பேயின்னு ஒதுக்கி வைக்கிறீங்க? பேயினா இப்படிதான் ஒதுக்கி வைப்பீங்களா விஜய்?
எங்க கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க. நீங்க பேச பேச எனக்கு பயம் தான் வருது. திரும்பிட்டு திரும்புறதுக்குள்ள காண போயிட்டீங்க. எனக்கு தெரியும் நீங்க பேயின்னு, இருந்தாலும் எனக்கு பயம் வரும்ல.
அங்கதான் சொன்னமே ஒரு மேஜிக் இருக்குன்னு எங்களுக்குள்ள.
எங்க போங்க நீங்க வேற, என்ன நல்லா பயமுறுத்தி விட்டீங்க.
உண்மையை சொன்னா இப்படிதான் கோவம் வருமா விஜய்? நான் என்ன பண்றது? எங்க கிட்ட வந்து பேயான்னு கேட்டீங்க, அதை நிரூபிக்கிறதுக்கு நாங்க ஏதாவது பண்ணணும்ல விஜய், அதனாலதான் விஜய்.
என்னங்க நான் தான் பேயின்னு அடிச்சு சொல்றேன், நீங்க என்ன நிரூபிக்கிறது வேற? என் மூளை ஏதாவது மங்கி போயிருச்சாடா உனக்கு? எனக்கெல்லாம் நல்லதாண்டா இருக்கு. அதுல சாமியார் இந்த வீட்டுக்கு வர சொல்லி இந்த ரெண்டு பேய் அடிச்சு துரத்துவோம்.
ரெண்டு இல்ல விஜய், நாலு.
எங்க நீங்க அமைதியா இருங்க, சைலண்டா பேசி என்ன கடுப்பேத்துறீங்க.
எங்க விஜய், நீங்க தான் கணக்கு தப்பா சொன்னீங்க, நான் என்ன பண்றது?
டே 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 மச்சான் காப்பாத்து மச்சான். இந்த பேய் கூட இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க மச்சான். இவங்க கூட ஃப்ரெண்ட்ஷிப்பே வச்சுக்க கூடாது மச்சான் நம்ம.
என்ன பேயா இருந்தா ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்க மாட்டீங்களா? நீங்களும் இறந்ததுக்கு அப்புறம் பேய் தானே ஆகுவீங்க.
எங்க நீங்க வேற விளையாடாதீங்க. மனுஷன் பேய் கூட வாழ முடியுமா? அவங்க கூட சொன்னாங்க கோவம் வந்துச்சுன்னா பக்கத்துல யார் இருக்காங்களா பார்க்க மாட்டாங்களாம்.
விஜய் கண்ணெல்லாம் செவப்பாயி. ஆமாமா விஜய், கண்ணெல்லாம் செவப்பாயி அப்படியே செவத்து மேல ஏறி நடப்பாங்களா விஜய்?
பாருங்க பாருங்க எப்படி சொல்றாங்கன்னு. அப்புறம் எப்படிங்க இவங்க கூட நம்ம வாழ்றது?
நீங்க வாழ போறதுல நாங்க தான் வாழ போறோம்.
எங்க நீங்க வேறங்க, உங்களையும் நாங்க காப்பாத்தணும்ல. இவங்களுக்கு டக்குன்னு எப்பயாவது கோவம் வந்துருச்சுன்னா
ஐயோ விஜய், நீங்க வேற, எங்க வீட்டுக்குள்ள இருக்கவங்கள ஒண்ணும் செய்ய மாட்டோம். ஆனா இந்த ஃப்ரெண்டு இவங்கன்னு வராங்களா, அவங்கள தான் விஜய் செய்வோம்.
பாருங்க பாருங்க. டே அருண் வா நம்ம போலாம். இந்த வீட்டுல இருந்தா நம்ம உயிருக்கு பாதுகாப்பு இல்லை. இதுங்கெல்லாம் பேய் பேய் கூட எப்படிதான் பேச முடியும், சிரிக்க முடியும்?
வாயில சிரிக்கலாம் விஜய்.
டே டே வாடா கிளம்பிடலாம்டா, எனக்கு ஏதோ பயமா இருக்குடா. டே நீ இதனடா உங்க ஆவின்னு சொன்ன, நான் போய் கேட்டுட்டு வரேன்னா சொன்னியேடா. ஆமா மச்சான், நம்ம கண்ணு முன்னாடி தானே ஆக்சிடென்ட் ஆச்சு, அதனாலதான் மச்சான் சொன்னேன். ஏய் அவங்க இறந்ததை நீ பாத்தியாடா? காரு உருண்டுனதை பாத்தனே, உருண்டுனா அவங்க உயிரோட இருக்க போறாங்க. ஏன் மச்சான் நீ வேற? ஆயுஷ் ஏதோ மனசை மாத்திட்டான்னு நினைக்கிறேன். நீ வா மச்சான் நம்ம போலாம்.
நம்ம பொழைச்சு வந்தாலே இவன் கொன்றுவான் போலடி. அதனமும் உண்மைதாண்டி, ஆவி ஆவின்னு சொல்லி கொன்றுவான் போல.
ஏ மச்சான் நான் சொல்றதை கேளு, இந்த வீட்டுல இருக்கிறது ரொம்ப ஆபத்து மச்சான்.
ஹலோ, ரொம்ப ஓவரா பண்ணாதீங்க. நாங்க ஆவியும் இல்ல எதுவும் இல்ல, சும்மா விளையாண்டுட்டு இருந்தோம் அவ்வளவுதான்.
நீங்க போய் சொல்லாதீங்க. ஏண்டா லூசாடா, ஆவி கண்ணுக்கு தெரியுமாடா? இப்ப ஆக்சிடென்ட் ஆச்சே மச்சான்,
என்ன விஜய், பொழைச்சே வர மாட்டாங்களா யாரும்?
கார் மேல இருந்து கீழே விழுந்துச்சு.
ஹலோ, கார் தான் விழுந்துச்சு, நாங்க விழுந்தோம், நீங்க பாத்தீங்களா?
ஆமா கரெக்டான கேள்விதான்.
கரெக்டான கேள்வி தான். ஆனா எங்களை பார்த்தா ஆவின்னு சொல்றீங்களே, நாங்க உயிரோட இருந்தா கூட நீங்க விட மாட்டீங்க போல.
ஐயோ சாரிங்க, என் மைண்ட் இன்னைக்குதான் கொஞ்சம் சேஞ்சா யோசிச்சிருச்சு. கொஞ்சம் பேய் மூவியா வீட்டுல உட்காந்து பாத்துட்டு இருந்தேனா அதனால தான்.
தெரியுது தெரியுது, பயந்த பயந்ததுலயே தெரிஞ்சுச்சு.
சாரி. அப்ப அந்த கிணத்துல யாரும் விழுந்து சாவலை.
அது உண்மைதாங்க விஜய், அது சத்தியமா சொல்றது உண்மைதான் விஜய்.
இது என்ன நம்ப சொல்றீங்களா?
நீங்க போய் உட்கார்ந்து பேசுனீங்கன்னா அது கூப்பிடும் விஜய்.
ஏங்க நீங்க வேற போங்கங்க, ஏற்கனவே நம்பி ஏமாந்த பத்தலையா? அது இல்லாம ரொம்ப ரொம்ப சாரிங்க, ஆவி பேயின்னு சொல்லிட்டேன் உங்களை.
அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்ல, நாங்களும் சும்மா காமெடி இன்னைக்கு ரொம்ப சிரிச்சிட்டோங்க. நல்லா எங்களை ஆவின்னு சொல்ல உங்களை பயப்படுத்தி விட இதுல ஓடி வந்து கதறி இங்க உட்கார்ந்தீங்க பாத்தீங்களா, அங்க நிக்கிறீங்க.
கொஞ்சம் பயந்துட்டேன். டக்குன்னு நீங்க காணாமா, அது இல்லாம அந்த கிணத்துக்குள்ள பேய் வேற இருக்குன்னு சொல்லிட்டீங்களா, அதனால பயந்துட்டேன்.
அதுக்குதான் அடுத்தவங்களை பேய் மண்ணாங்கட்டின்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. முதல்ல நல்லா ஹாஸ்பிட்டல் போய் மூளையை காட்டிட்டு வாங்க. எனக்கு அறிவு இருக்குன்னு மட்டும் எங்கேயும் போய் சொல்லிடாதீங்க.
ஆமாமா ஏன் மூளையில நல்லதா இருக்கு, கொஞ்சம் ஏதோ மாத்தி யோசிச்சிருச்சு அவ்வளவுதான். காலையில இருந்து வேற சாப்பிடலையா, அதனால கொஞ்சம் மாத்தி யோசிச்சிருச்சு.
சரி விஜய் அருண் வந்தவங்களை உட்கார வச்சுட்டே இருக்கோமே, வாங்க சாப்பிடலாம்.
இல்ல பரவாயில்ல இருக்கட்டுங்க.
என்ன விஜய் வீட்டுக்கு வந்திருக்கீங்க, சாப்பிட்டுட்டு போக மாட்டீங்களா? இதுல எங்களுக்காக அத்தை கிட்ட திட்டெல்லாம் வாங்குனீங்களே.
எனக்கு என்னங்க தெரியும், அவங்க போனா கழுவி கழுவி ஊத்துறாங்க. எங்க சமைச்சு வச்சிருக்கீங்கன்னு இந்த எலும்பு, மனுஷ எலும்பு இந்த மாதிரி வச்சிருக்க மாட்டீங்களே.
என்ன விஜய், உங்க புத்தி போகல? பேசாம வாங்க அருண், நீங்களும் வாங்க. சாப்பிட்டுட்டு தான் போறீங்க ரெண்டு பேரும்.
எனக்கு ஓகே தான்ப்பா. ஏன்டா மச்சான் டேய் பசிக்குது, நீ வேற போடா.
இவங்க நல்லா சமைப்பாங்க, சாப்பிட்டுட்டு போங்க.
இப்படி சொல்றத பார்த்தா எனக்கு ஏதோ பயமா இருக்கு.
ஐஷு கலக்குற, வாங்க விஜய் நம்ம போலாம்.
அதானே, வாங்க சௌமியா நம்ம போலாம்.
போங்க போங்க போங்க, போயிட்டு சாப்பிட்டு வாங்க. சாப்பிட்டு உயிரோட இருந்தா வாங்க.
ரொம்ப பண்ணாதீங்க போங்க.
சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு, அடபாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு.
இங்க சாப்பாடு சூப்பர். ரொம்ப நாள் கழிச்சு நிம்மதியா சாப்பாடு சாப்பிட்டேங்க.
என்ன ஏன் விஜய், உண்மையுமே நல்லா இருந்துச்சா? இல்ல அவங்களுக்காக போய் சொல்றீங்களா?
நீங்க வேற, அவங்க சமைச்சது அவ்வளவு சூப்பரா இருந்துச்சு.
Thank you thank you. நாங்க சமைச்சது நல்லா இருக்குன்னு ரெண்டாதான் நீங்க தானே சொல்லிருக்கீங்க.
உண்மையாலுமே சூப்பரா இருந்துச்சு. ஹாஸ்டல்ல சாப்பிட்டு சாப்பிட்டு அந்த சாப்பாடு சரியே இல்ல. இன்னைக்கு ரொம்ப நாள் கழிச்சு நிம்மதியா சாப்பாடு சாப்பிட்டேன்.
Thank you so much. O hostel சாப்பாடா? அப்பா அப்படி இப்படிதான் இருக்கும். அதுக்கு இந்த சாப்பாடே மேல் தான்.
சரி ஓகேங்க, நாங்க போயிட்டு வரோம்.
கொஞ்ச நேரம் இருந்துட்டு போலாமே. அருண் எங்க ஐஷு? அவன் சாப்பிட்டு எங்க வெளியில போய் உட்காரன்னு உட்காந்துட்டான். சூப்பர். வருங்கால புருஷன் இப்படியா சொல்றது? வாயை க்ளோஸ் பண்ணுடி.
இங்க என் காதுல தப்பா ஏதோ விழுந்துச்சு.
இல்ல வருங்கால ஃப்ரெண்ட் இப்படியா சொல்றதுன்னு கேட்டேன்.
ஓ அப்படியா? எனக்கு ரொம்ப புருஷன் கேட்டுச்சு, அதனால.
காலையில இருந்து காதை விட்டு போல, அவ்வளவுதான். வாயை மூடிட்டு இருக்குல, வாயை உடச்சு கையில கொடுத்துருவேன். ஓகே ஓகே, நீ சொல்லிட்டு அமைதியாவே இருந்த. நீங்க பாத்துக்கோங்க, நாங்க ரெண்டு பேர் போயிட்டு கூப்பிட்டுட்டு வந்தோம். யார் போய் கூப்பிட்டுட்டு வர போற? தெரியாத மாதிரியே கேட்காத. நான் என் புருஷனை கூப்பிட போறேன், அவ அவ புருஷனை கூப்பிட போறா. அவங்க மதியானம் சாப்பிட வீட்டுக்கு கரெக்டா வந்துருவாங்க. எதுக்கு போய் கூப்பிட்டுட்டு இருக்கீங்க? இன்னும் அவங்கள பத்தி முழுசா புரிஞ்சுக்கல. நான் போயிட்டு வரேன். அருண் விஜய் நீங்க இருந்துட்டு போங்க, ஓகேவா? குருவுல இருந்து இருக்காங்க, பாத்துக்கோங்க. இப்ப நான் போகணும், ஓகேவா?
ஆ நீங்க போயிட்டு வாங்க ஸ்னேகா, நாங்க பாத்துக்கிறோம்.
ஏதாவது வேணா ஐஷு கிட்ட கேளுங்க, ஐஷு கொடுப்பா, இல்லைன்னா பிரியா கிட்ட கேளுங்க.
சாப்பாடு போட்டே வயிறை நிறைச்சிட்டீங்க, அப்புறம் என்ன?
இருந்துட்டு தான் போகணும், நாங்க வரோம்.
ஆ போயிட்டு வாங்க.
எடுத்தாங்களா இல்லையாடா? இரு இரு எடுக்கிறாங்க. இல்ல மேம், உரிமையாடா.
ஆ சொல்லுடா.
மேம் அவங்க ரெண்டு பேரும் தனியா வந்திருக்காங்க மேம். இது நல்ல சான்ஸ் மேம். கத்தியை வச்சு குத்திடலாமா மேம்?
இதுக்கும் சுத்தி முத்தி பாருங்க.
மேம் இது காடு மேம்.
தனித்தனியா உங்க ரெண்டு பேரும் போகட்டும், அதுக்கப்புறம் பார்த்து
எப்படி மேம் தனித்தனியா போவாங்க?
எதையாவது சொல்லி தொலைங்கடா. நீங்க இதையும் வேற நானே தான் சொல்லிட்டு இருப்பேன். நான் சொல்லி தொலைங்கடா. அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கும்போது செஞ்சிடாதீங்கடா.
ஆ சரி மேம்,
தனித்தனியா எப்படியாச்சும் பிரிச்சுட்டு பண்ணுங்கடா.
அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம் மேம்.
இன்னைக்கு எப்படியாச்சும் அவங்க கதையை முடிச்சிருங்கடா. நல்ல சான்ஸ்னு வேற சொல்றீங்க, பார்த்து பத்திரமா. மிஸ் ஆச்சு உங்களை நான் மிஸ் பண்ணிடுவேன், ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஓகே மேம், நாங்க பாத்துக்கிறோம்.
ஆ சரிடா.
மறைஞ்சுக்கூடா, அவ்வளவு சீக்கிரம் தெரியாதுடா. என்னடா பண்ணலாம்? எனக்கு ஒரு ஐடியா. காட்டுக்குள்ள ஏதோ குழந்தை அழுகிற சவுண்ட் போட்டு விட்டுருவோமா? குழந்தை அழுந்தா கண்டிப்பா யாரா இருந்தாலும் தேடி போய் பார்ப்பாங்க.
இந்த வழி தானே வந்திருக்கணும், ஏன் இன்னும் வரல? தெரியலையே, எனக்கு கொஞ்சம் முன்னாடி போய் நடப்போமா? இது ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் இங்கே வெயிட் பண்ணுவோம். சரி ஓகேடி.
ஆமா அதுவும் கரெக்ட் தான்டா. ஒர்க் அவுட் ஆகும்ல? கண்டிப்பா ஒர்க் அவுட் ஆகும்டா. யாரா இருந்தாலும் குழந்தை சவுண்ட் போட்டா போக தான் செய்வாங்க. கண்டிப்பா இவங்க ரெண்டு பேர் போவாங்க. சப்போஸ் இந்த பிளான் ஃபிளாப் ஆயிடுச்சுன்னா அந்த மேடம் இன்னும் கொண்டுருவாங்க, ஞாபகம் வச்சுக்கோ. இதை கண்டிப்பா நம்ம முடிச்சுதான் ஆகணும். ஒன்னும் பண்ண முடியாதுடா. நம்ம என்ன செய்யணுமோ கண்டிப்பா செஞ்சுதான்டா ஆகணும். அதுவும் கரெக்ட் தான்.
எப்படியோடா கரெக்டா பண்ணிட்டா மட்டும் வேலை முடிஞ்சுடா. இல்லைன்னா அவங்க அவ்வளவுதான்டா, அந்த மேடம் நம்மள கொன்றுவாங்கடா. நம்ம என்னடா பண்றது ஒர்க் அவுட் ஆகலனா? கஷ்டப்பட்டு இங்க வந்து இந்த பிளான்லாம் போட்டு பார்க்க சொல்லு. எப்படியோ கத்திய வச்சு குத்திட்டு வந்துட்டா மட்டும் வேலை முடிஞ்சிச்சு. குத்திட்டு வரதுலடா, அப்படியே க்ளோஸ் பண்ணிட்டு வரணும் அவங்க ரெண்டு பேத்தையும். இதை விட்டா நமக்கு வேற வழியே இல்லடா. குழந்தை சவுண்டே போட விட்டுட்டு கண்டிப்பா அவங்க போவாங்க. ஓகேடா, தனித்தனியா எப்படி போவாங்க? அதுக்குதான் ரெண்டு வழி இருக்கு. நீ அந்த பக்கம் போ, நான் இந்த பக்கம் போறேன். உன் பக்கம் வரவல நீ முடிச்சிரு, என் பக்கம் வரவல நான் முடிச்சிடுறேன். ரெண்டு பக்கமும் இருந்து சவுண்ட் வந்துச்சுன்னு வச்சுக்கோ, கண்டிப்பா தனித்தனியா பிரிச்சே ஆகுவாங்க. அதுக்குதான் சொல்றேன், ரெண்டு பக்கமும் சவுண்ட் போட்டுருவோம். எப்படிடா மச்சான் இப்படி எல்லாம் யோசிக்கிற? என் குழந்தை உயிர் எனக்கு ரொம்ப முக்கியம்டா. அந்த மேடம் அப்புறம் அவ்வளவுதான், தனித்தனியா போறோம் முடிக்கிறோம். நம்ம இங்க மீட் பண்ண வேண்டாம், எப்போதும் மீட் பண்ற இடத்துல வந்துடுறா. கண்டிப்பா நான் வந்துடுறேன். இந்த இதை முடிக்கிறோம், நம்ம சந்தோஷமா கொண்டாடுறோம்டா. யாரும் வரமாட்டாங்கல்ல, பார்த்தாச்சுல யாரும் வரமாட்டாங்க. அவங்கனாலையும் ஒன்னும் பண்ண முடியாது. பாத்துக்கலாம் வா. இந்த சான்ஸை மட்டும் விட்டுட்டோம் வேற சான்ஸ் நமக்கு கிடைக்காது. இதுதான் ஒரு நல்ல வழிடா. நீ அங்கிட்டு போனா இந்த சைடு நீ பூ சொல்லிடுற, நீ சொதப்பிடாதடா. ஏ நான் பாத்துக்கிறேன், என் பக்கம் வரவல எப்படி முடிக்கிறேன்னு மட்டும் பாரு. அடுத்து அவ உயிரோடவே இருக்கான். இப்பதான்டா அவ சிரிக்கிற கடைசி நாளா இருக்கும். என்ன பண்றேன்னு மட்டும் பாரு. நீ என்ன சொல்லிட்டு நீ கோட்டை விட்டுறாத. குத்துற வேலையை மட்டும் பாரு, தேவையில்லாத வேலையை பார்க்காத. நான் பாத்துக்கிறேன். அந்த மேடமுக்கு அதுக்கப்புறம் இருக்குடா, என்னமோ நம்மளால செய்ய முடியாது அப்படி இப்படின்னு நாங்கெல்லாம் இருக்கு. முடிச்சுட்டு போய் அந்த மேடமுக்கு இருக்கு. என்ன திமிரா பேசினாங்க அவங்க.
என்ன உங்களை இன்னும் காணோம் தெரியலையே. பேசாம நம்ம கொஞ்சம் உள்ளார போவோமா? ஆ ஓகேடி. இப்படியே நின்னுட்டு இருந்தா நின்னுட்டு தான் இருக்கணும் போல. டைமுக்கு வர மாட்டாங்களா? ஏன் தான் இப்படி பண்றாங்கன்னே தெரியலடி. ஆமாடி, டைமுக்கு கரெக்டா வரணும். நம்ம சாப்பிடுவோம்னு தெரியும்ல. சரி வா, கொஞ்சம் உள்ளார போய் வெயிட் பண்ணுவோம், கண்டிப்பா வந்துருவா. ஐயோ எப்ப வருது, நம்ம எப்ப போய் சாப்பிடுறது? எனக்கு வேற பசிக்குதுடி. சரி ஓகே, வெயிட் பண்ண வந்துருவா.
வா நம்ம போலாம், நீ அந்த சைடு போனா இந்த சைடு போ. ஆ ஓகே.
என்ன குழந்தை அழுகுற சவுண்ட் கேக்குது? உனக்குமா எனக்கும் கேட்டுச்சு. எனக்கு இந்த சைடு கேக்குதுடி. ஏ லூசு, எனக்கு இந்த சைடு கேக்குது. விளையாடாத, உண்மையாலுமே எனக்கு இந்த சைடு தான் கேக்குது. ஏ உண்மையாலுமே இந்த சைடு தாண்டி அழுகுற சவுண்ட் கேட்டுச்சு. என்னாச்சு? குழந்தை யார் இந்த காட்டுக்குள்ள விட்டுருப்பா? எனக்கு என்னமோ அம்மா கூட தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பாலுக்கு அழுகுதோ தெரியலையே. எதுக்கும் நம்ம போய் பார்த்துட்டு வருவோமா? எனக்கு ஒரு மாதிரி மனசு கஷ்டமா இருக்குடி. சரி ஓகேடி, இந்த சைடு போவே இந்த சைடு போவே. எனக்கு இந்த சைடுக்கு சவுண்ட் கேக்குது. எனக்கு இந்த சைடு தான் சவுண்ட் கேக்குது. ஒரு வேலை பண்ணலாம், நீ அந்த சைடு போ, நான் இந்த சைடு போறேன். காட்டுக்குள்ள தனியா வா. இல்ல எனக்கு ஒரு மாதிரி பயமா இருக்குடி. சரி நீ அந்த சைடு போட, அந்த சைடு போற. தைரியமா போலாம், நம்ம தைரியம். உன் அப்பா கராத்தேல இருந்து குங்ஃபுல இருந்து எல்லாம் கத்து கொடுத்துருக்காருல, போ நான் பாத்துக்கிறேன். நான் இந்த சைடு போறேன், நீ அந்த சைடு. ஆ ஓகே, பாத்து பத்திரமா. ஆ ஓகே, நீ அந்த சைடு பாத்து பத்திரமா போ, நான் இந்த சைடு போயிட்டு வந்துடுறேன். திரும்பி இங்கே வந்துடுறீ. ஆ நான் வந்துடுறேன், நீ போ. தைரியமா போ, பயந்துகிட்டு இருக்காத. ஆ ஓகே ஓகே, நான் பாத்து. இருந்தாலும் கொஞ்சம் பயமா இருக்குடி. பயப்படாம போடி, பாத்துக்கலாம். ஆ சரி ஓகே.
ஆமா இஷு, பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, அவங்க ஏன் வரல?
அம்மா உங்களை கூப்பிடதான் அவங்க வந்தாங்க, நீங்க வீட்டுக்கு வந்திருக்கீங்க.
எங்களுக்கும் அப்படியா?
ஆமாண்ணா, உங்க ரெண்டு பேத்தையும் காணோம்னு சொல்லி உங்களை கூப்பிட தான் வந்தாங்க. அவங்க எப்போதும் வர்றதுதானேண்ணா,
இன்னைக்கு நாங்க அவங்கள பார்க்கலையே.
உங்களை பார்க்க தானே வந்தாங்க. வெயிட் பண்ணுங்க ஒரு அஞ்சு நிமிஷம், அவங்களே வந்துருவாங்க.
சரி ஓகே.
இங்க உட்கார்ந்துட்டு இருங்க, உங்களுக்கு தண்ணி கொண்டு வரேன்.
ஆ ஓகே.
நம்மள பார்க்க வந்தேங்கிறாங்க. நம்ம அந்த வழி தானே வந்தோம். அங்க இருந்த மாதிரி எனக்கு தெரியலையேடா. அதான்டா எனக்கும் தெரியல, எதுக்குடா வந்தாங்க? நம்ம தான் வீட்டுல இருக்க சொல்லி சொல்லிட்டோம். டேய் எனக்கு ஏதோ ஒரு மனசு ஒரு மாதிரி இருக்குடா. நம்ம போய் எதுக்கோ பாத்துட்டு வருவோமா? நம்ம போற நேரத்துல அவங்க வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னா அதுவும் கரெக்ட் தான். சரி வெயிட் பண்ணி பாப்போமா? ஆ ஓகே. ஏன்டா இப்படி பண்றாங்க? நம்ம வெளியில போக கூடாதுன்னு சொல்லி இருக்கோம்ல. சொல்லியிருந்தோதான், ஆனா நமக்காக தேடிதானே அவங்க வந்தாங்க. எதுக்கு போக கூடாதுன்னு சொல்லலடா அவங்க கிட்ட. தெரியுது, அதுவும் கரெக்ட் தான். நான் ஒரு மாதிரி இருக்கேடா. கவலைப்படாத, அவங்க ரெண்டு பேத்துக்குலாம் ஒன்னும் ஆகாது. இந்த மீனானாலலாம் அவங்க ரெண்டு பேத்தையும் ஒன்னும் பண்ண முடியாது, கவலைப்படாத. எனக்கு தெரியும் அவங்க தைரியசாலி தான். ஆனா என்ன ஒரு மாதிரி மனசு கஷ்டமா இருக்குடா. எதுக்கு நம்மள தேடி வந்தாங்கன்னு தோணுது. என்னடா பண்றது, இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிருச்சே. ஆமாண்டா, நான் வர வழியில அவங்கள காணுமேடா. அவங்க வேற ஏதாவது வழியில போயிருப்பாங்களோ? வேற வழி ஒண்ணு இருக்கு, பட் அந்த சைடு அவங்க போக மாட்டாங்களே. சீக்கிரம் போகணும்னு சொல்லி போயிருந்தாங்கன்னா. ஆமா நீ சொல்ற மாதிரி போயிருக்கலாம், அப்படி கூட சீக்கிரம் போகணும்னு சொல்லி போயிருக்கலாம்ல. ஆமா ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணு.
இன்னையோட சாப்டர் க்ளோஸ். பாவம் ஒன்னும் தெரியாம இருப்பாங்க. என்ன பண்றது, நம்ம தான் உங்களுக்கு போட்டு வச்ச பிளான் அப்படியே. சவால் ஏன் கிட்டே அவங்க விடுறானுங்க. வெயிட் பண்ணிட்டே இருந்தேன்டா அவங்க எப்ப தனியா வருவாங்கன்னு. பாரு இன்னைக்கு கிடைச்சிருச்சு. அவங்க ரெண்டு பேரும் இதுக்கு மேல இருப்பாங்களான்னு தெரியலடா. ஆனா இன்னையோட அவங்க ரெண்டு பேர்த்தோட சாப்டர் க்ளோஸ்டா. என்கிட்டயே சவால் விட்டு ஜெயிக்கலாம்னு நினைச்சிட்டீங்களா? அது இந்த ஜென்மத்துல நடக்க. என்கிட்ட விட்ட சவாலை யாரும் ஜெயிச்சது கிடையாது. எல்லா சவாலையும் நான் தான் ஜெயிச்சிருக்கேன். ரெடியா இருந்துக்கோங்கடா, நீங்க மன்னிப்பு கேப்பீங்க என்கிட்ட வந்து. இப்ப ரெண்டு பேர்த்தோட உயிரை என் கையில நீங்க தான் கொடுக்குறீங்க. பாத்துக்கோங்க, எப்படி ஒரு லக்கு யாருக்காவது வருமா உங்களுக்கு வந்திருக்கு. இந்த மீனா கிட்ட விட்ட சவால்ல நீங்க ஜெயிச்சிடலாம் நம்பிட்டீங்க. அது இந்த ஜென்மத்துல நடக்காதுன்னு உங்களுக்கு புரியலடா. பாத்தீங்களா, இப்ப நீங்க அனுபவிக்க போறீங்க. என்ன பொறுத்த வரைக்கும் நான் ஹாப்பி, இதுல நான் ஜெயிக்க போறேன். நான் கூட ஒரு நிமிஷத்துல ஆச்சரியப்பட்டுட்டேன், எங்கடா நீங்க ஜெயிச்சிருவீங்களோன்னு. ஆனா அந்த கடவுள் ஏன் பக்கம்பா என்னதான் ஜெயிக்க விடுவார். ஈஸியாலாம் என்ன ஜெயிக்க விட்டுருவீங்கன்னு நினைச்சேன்டா. இதுல பாதுகாப்பா நீங்க ரெண்டு பேரும் நிக்கிறீங்கன்னு சொன்னீங்க. இப்போ உங்களை தாண்டி தாண்டா தொடுற உங்களை முடிஞ்சா காப்பாத்திக்கோ. பாத்தியா, கடவுள் என் பக்கத்தை கொடுத்துட்டாரு. பாவம் ரெண்டு பேரும் இத்தனை நாள் விட்டு வச்சுட்டேனே சந்தோஷப்பட்டுக்கோங்க. சந்தோஷமா வாழ்ந்தீங்களே இத்தனை நாள். ஆனா இதுக்கு மேல எப்படி இருக்கும்னு நினைச்சு கூட பாக்காதீங்கடா. இன்னையோட அவங்க சாப்டர் க்ளோஸ், உங்க சாப்டர் க்ளோஸ். உங்களை கஷ்டப்படுத்தி பார்க்கணும்னு நாங்க நினைக்கவே இல்லை. அவங்க ரெண்டு பேத்தையும் தானே கஷ்டப்படுத்தி பார்க்கணும்னு நினைச்சோம். நாங்க என்ன பண்றது, அவங்க ரெண்டு பேத்தையும் கஷ்டப்பட்டா நீங்க கஷ்டப்படுறீங்களே, அதுக்கு நாங்க பொறுப்பில்ல. எப்படியோ என்னோட வழி தனி வழிடா. நான் ஜெயிக்க போறேன் இந்த இதுல. ஜெயிச்சு உங்க ரெண்டு பேத்து கண்ணிலையும் கரிய பூச போறேன். உங்க கண்ணுல இருந்து தண்ணி வரும்போது அதை பார்த்து நான் ரசிக்கல, நான் மீனாவே கிடையாதுடா. அவங்களுக்காக என்கிட்ட சவால் விட்டீங்களா? எனக்காக இந்த சேலஞ்ச்ல நான் வின் பண்ணிட்டேன். உங்களால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்கடா. எப்படியும் நாங்க ஜெயிக்க போறோம்பா. செம்ம லக்குடா எங்களுக்கு. எங்களுக்கு இல்லடா, எனக்கு. இத போய் பாஸ் கிட்ட சொன்னா எவ்வளவு சந்தோஷப்படுவார் தெரியுமா? உங்கள சும்மா விட்டதே பெரிய விஷயம். இன்னைக்கு எல்லாத்தோட சாப்டரும் க்ளோஸ். இந்த மீனா விட்ட சவால இந்த மீனாவே ஜெயிச்சிட்டா. நாளைக்கு வந்து உங்க ரெண்டு பேத்தோட கண்ணை நான் பாக்குறேன். வர வரேன், கூடி சீக்கிரத்துல வந்துருவேன். சீக்கிரம் நாளைக்கு இல்ல, முடிஞ்சா இன்னைக்கே கூட நான் வருவேன். இந்த நியூஸ் மட்டும் என் காதுக்கு வரட்டும், முடிஞ்சா இன்னைக்கே வந்துருவேன் நான். சரி நம்ம போவோம், என்ஜாய் பண்ணுவோம்.
ஏ ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. வா போய் பார்த்துட்டு வரலாம். நம்மள தாண்டி யாரும் அவங்கள தொட முடியாது. வா போலாம். ஆ சரிடா போலாம்.
உனை தென்றல் தீண்டவும் விடமாட்டேன், அந்த திங்கள் தீண்டவும் விடமாட்டேன்.
உன்னை வேறு கைகளில் தரமாட்டேன், நான் தரமாட்டேன், நான் தரமாட்டேன். உயிரை வேரோடு கிள்ளி என்னை செந்தியில் தள்ளி எங்கே சென்றாயோ கள்ளி. ஓ ஜீவன் ஓடும் முன்னே ஓடோடி வா.